நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. திலீப மகாராஜா வேட்டைக்கு போகும்போது ஒரு மானை வேட்டையாடிடுவார். அப்போ ஜோடி மானாக இருந்த மான் என்ன சொல்லும், இது வந்து ஒரு முனிவர், என் கணவர், நான் வந்து அவங்களுடைய மனைவி, என்னையும் நீங்கள் வந்து கொன்றுங்க அப்படின்னோடனே, ஐயோ என்னடா ஒரு கொலைக்கே பிரச்சனை, இன்னொரு கொலையாக பண்ணுறதுன்னு சொல்லி அவருடைய குலகுரு வசிஷ்டரை நினைப்பார். வசிஷ்டர் வந்த உடனே அந்த ரிஷி பத்தினி டக்குன்னு அவர் காலில் விழுந்துருவாங்க. அவர் தீர்க்க சுமங்கலி பவன்றுவார். அப்புறம் தீர்க்க சுமங்கலி பவன்னோடனே அப்புறம் பார்த்தா கணவர் இறந்துருக்கிறத வசிஷ்டர் பார்ப்பார். ஐயோ இவ்வளோ தீர்க்க சுமங்கலி என்னமோ நம்ம வாக்கு பொய்யாகக்கூடாதே, இப்போ உன் கணவர் உரு உயிர்ப்பிக்க என்ன பண்ணுறேன்னா ஜல்லிகைன்னு விருபாச்சுரனுடைய மனைவி, அவங்க வந்து விருபாசுரன் தினமும் மனிதர்களை சாப்பிட்றது வழக்கம். அப்போ வந்து ஒரு பிராமணன் வந்து சிறுவன் அவர்களுடைய தந்தைக்கு திதி கொடுக்க போகும்போது அவரை விழுங்குருவான். இவ சொல்லுவா, ஐயோ அந்த பையனை விழுங்காதீங்க, விழுங்க போகும்னால அது வந்து நமக்கு விஷமாக மாறிடும்னு. அதே மாதிரி விஷமாக வந்து விருபாசுரன் இறந்துருவான். இப்போ ஜல்லிகை வந்து கடவுளை நோக்கி தவம் செய்ய கடவுள் என்ன சொல்லுவார்னா, நீ இப்படியே நடந்து போய் வில்வ மரம் இருக்கும், வில்வ மரம் தலைவிருட்சமாக உடைய பிறவி மருந்தீஸ்வரர் சிவனும் பெரிய நாயகி பெரிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்துறைபூண்டி பெரிய கோயிலை பற்றி சொல்கிறோம். அந்த ஆலயத்தில் சாமியை கும்பிடு, கும்பிட்டேன்னா உன் கணவர் வந்து பொழைச்சிடுவார்னோன்னே அவங்க சிவலிங்கத்தை கும்பிட அவங்க கணவர் பொழைச்சிடுவார், விருபாச்சுரனும் அந்த பிராமண இளைஞனும் பொழைச்சிடுவாங்க. அந்த கோயில் போங்கன்னொன்னே திலீப மகாராஜா ஆளாம்போட இறந்து போன முனிவரையும் ரிஷி பத்னி எல்லாரையும் கூட்டிகிட்டு அந்த திருத்துறைப்பூண்டிங்கிற அந்த இடத்துக்கு வந்து சாமி கும்பிட இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடவுளை கும்பிட்டு உயிர்ப்பிச்சிருவார். உயிர்ப்பிக்கவும் இது வந்து மருத்துவத்தலம் அப்படின்னு சொல்கிறது. மருந்தீஸ்வரர் கணவருக்கு கண்டம், சுமகம் மாங்கல்யத்துக்கு துன்பம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பிறவி மருந்தீஸ்வரர் மறுபிறவி அப்படின்னு சொல்லக்கூடியது. பிறவி மருந்தீஸ்வரர் மறுபிறவி எடுக்கக்கூடிய தலம் திருத்துறைப்பூண்டியில் பெரிய நாயகம் பிறந்த திருத்துறைபூண்டி பிறவி மருந்தீஸ்வரையும் வணங்கினால் வாழ்க்கையிலே நிலைக்கும் மாங்கல்யம், வாழ்வு வளமாகும். திருத்துறைப்பூண்டியில் இந்த ஆலயத்துக்கு அடியேன் சென்றிருந்தேன். இது வந்து தலைவிருட்சம், தலைவிருட்சத்துக்கிட்ட உள்ள சிவலிங்கம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம் தெரியும். வில்வ மரம் நாலஞ்சு கிளையோட அருமையாக உங்களுக்கு காட்சியளிக்கிறது.
வில்வ மரத்தை கும்பிட்டு கும்பிட்டு கோபுரத்தின் உள்ளே வந்து போனோம்னா இந்த கோயிலில் கஜலட்சுமி ஆலயம் வந்து சாமி இருக்குது. கஜலட்சுமி ஜூரகேஸ்வரர் அப்படிங்கிறவர் நுழைவாயில். பிறவிமருந்தீசுவரர், அம்மன் பேர் பிரகன்நாயகி. திருத்துறைபூண்டி சித்திரை திருவிழா இங்கே விசேஷம், நவராத்திரி விசேஷம், திருவாதிரை விசேஷம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்து சென்றால் அவர்கள் வாழ்க்கையிலே திருப்பங்கள் திருப்புமுனைகள் ஏற்படும் என்று அறியப்படுகிறது. இங்கே கடவுள் வந்து மேற்கு நோக்கி இருப்பார். மேற்கு நோக்குன சிவன், கஜ சம்ஹார மூர்த்தி. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கஜ சம்ஹார மூர்த்தியை வழிபடுவது சிறப்பு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எப்போவுமே வசதியாக தான் இருப்பாங்க, புத்தி சாதுரியம் உள்ளவராக இருப்பாங்க. விவாதம் செய்வதில் ஆடம்பரத்தில் நாட்டம் இருக்கும். ரொம்ப பழைய கோயில் அப்படின்னு சொல்கிறது. திருவாரூர் மாவட்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர், வேதாரண்யத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர், திருவாரூர்லேருந்து ஒரு இருபத்தெட்டு முப்பது கிலோமீட்டர். நீங்கள் வந்து ட்ரெயின் மார்க்கமாக வந்தீங்கன்னா செம்மொழி எக்ஸ்பிரஸ் வருது. மன்னார்குடிக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. கோயம்புத்தூர் ஈரோடு செம்மொழி எக்ஸ்பிரஸ்ஸு இல்லை வந்தோம்னா மன்னார்குடி வந்து மன்னார்குடியிலேருந்து நீங்கள் வந்து திருத்துறைபூண்டி ஒரு முக்கால் மணி நேரம் தூரம், இருபத்தெட்டு கிலோமீட்டரு வந்து இந்த ஆலயத்தை கும்பிட்டுட்டு செல்லலாம். சென்றால் நம்மளுக்கு வந்து இப்போ கணவருக்கு வியாதி இருக்குது, இல்லை வெளியூர்லேயே இருக்கார், இல்லை அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வணங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.